வணக்கம் Kadal Kadhalan. சங்க இலக்கியத்தில் குறிப்பிடப்படும் ஐந்திணைகளில் ஒன்றான நெய்தல் நிலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக ஐந்திணைகள் என்னென்னு பார்க்கலாம். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடமும், முல்லை காடும் காடும் சார்ந்த இடம், மருதம் வயலும் வயல் சார்ந்த இடம், நெய்தல் கடலும் கடல் சார்ந்த இடம், பாலை மணலும் மணல் சார்ந்த இடம். பாலை நிலத்தில் வேளாண்மை செய்ய முடியாது. இது எல்லாமே ஐந்திணைகள். இதில் நம்ம பார்க்க போகிறது நெய்தல் நிலத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நெய்தல் நிலம் என்பது சங்க இலக்கியத்தில் குறிப்பிடப்படும் ஐந்திணைகளில் ஒன்று. இது கடலோர பகுதிகளை குறிக்கிறது. இங்கு வாழும் மக்கள் நெய்தல் நில மக்கள் என்று அழைக்கப்பட்டனர். இப்போ நெய்தல் நில மக்களை பொறுத்த வரைக்கும் தொழில், வாழ்க்கை முறை, சமூக நிலை, இலக்கிய சான்று, இந்த நான்கு குறிப்புகளை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தொழிலை பொறுத்த வரைக்கும் நெய்தல் நில மக்கள் பெரும்பாலும் மீன் வளத்தையே சார்ந்திருக்காங்க. இங்கே வாழ்கிற மக்கள் கடலுக்கு போயிட்டு மீன்களை பிடிச்சி மீன்களை விற்பனை செய்கிறது தான் இங்கே வாழ்கிற மக்களுடைய முக்கிய தொழிலாக இருந்திருக்கு. சிப்பி எடுத்தல், முத்து, சங்கு, உப்பு சேகரித்தல், இது எல்லாமே முக்கிய தொழிலாக இருந்துச்சு. இது எல்லாமே வந்து நெய்தல் நில மக்களுடைய தொழில். வாழ்க்கை முறையை பற்றி பார்க்கலாம். நெய்தல் நில மக்கள் கடற்கரை பகுதியில் குடிசைகளை கட்டி வாழ்ந்து வந்தாங்க. உணவுன்னு பார்த்தா மீன், அப்புறம் கடல் உணவுகள், இதெல்லாமே நெய்தல் நில மக்களுடைய உணவாக இருந்தது. கடல் சூழல் தான் நெய்தல் நில மக்களுடைய வாழ்க்கை முறையையும் பண்பாடையும் தீர்மானித்தது. இது எல்லாமே நெய்தல் நில மக்களுடைய வாழ்க்கை முறை. நெய்தல் நில மக்களுடைய சமூக நிலையை பற்றி பார்க்கலாம். நெய்தல் நில மக்கள் தங்களுக்குள்ள சிறு சிறு கூட்டங்களாக வாழ்ந்து வந்தாங்க. நெய்தல் நிலத்தை பொறுத்த வரைக்கும் தலைவன் இவங்களை வந்து வழிநடத்தி வந்தாங்க. அந்த காலகட்டம் முதல் இந்த காலகட்டம் வரைக்குமே தலைவர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் தான் வழிநடத்தி வராங்க. எனக்குள்ள ஒரு கேள்வி இருந்தது, சேர சோழ பாண்டிய மன்னர்களுடைய காலகட்டத்தில் நெய்தல் நில மக்கள் என்ன பண்ணாங்க அப்படின்ட்டு. சேர சோழ பாண்டிய மன்னர்களுடைய காலகட்டத்தில் நம்ம நெய்தல் நில மக்கள் போர் படைகளை படை வீரர்களாக செயல்பட்டு இருக்காங்க. நெய்தல் நில மக்களுடைய இலக்கிய சான்றை பற்றி பார்க்கலாம். நற்றிணை, குறுந்தொகை, அகநானூறு முதலிய இலக்கிய நூல்களில் நம்ம நெய்தல் நில மக்களை பற்றின குறிப்புகள் இருக்குது. இந்த குறிப்புகளை பற்றி பின்வரும் பதிவுகளில் விளக்கமாக பார்க்கலாம். மொத்தத்தில் நெய்தல் நில மக்கள் கடலையே வாழ்க்கையின் ஆதாரமாக கொண்டு வாழ்ந்தாங்க. தொழில், உணவு, கலாச்சாரம் இது எல்லாமே கடலையே சார்ந்திருந்தது. கடல் மீனவர்களின் ஆதாரம், மீன்பிடி தொழில் மீனவர்களின் அடையாளம். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
Kadal Kadhalan சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை அமுக்குங்க.